வணக்கம். ஜெயமோகன் அவர்கள் எழுதின தீபம் சிறுகதை. மாமன் வீட்டு முகப்பில் காலொடிந்த ஆடு ஒன்று நின்றிருந்தது. சிம்பு வைத்து கட்டப்பட்ட காலுடன் ஜன்னல் கம்பியில் கட்டப்பட்டிருந்த அகத்தி குழையை கடித்து கொண்டிருந்தது. அசைவை கண்டு திரும்பி பார்த்து கூழாங்கல் போன்ற கண்களை மூடி திறந்து மே என்றது. வாயிலில் கிடக்கும் கருப்பனை காணவில்லை. மாமா காட்டுக்குத்தான் போயிருக்க வேண்டும். அத்தை இருக்கிறாளா என்று தெரியவில்லை. வீடே அமைதியாக இருந்தது. முருகேசன் வீட்டு முற்றத்தில் தயங்கி நின்றான். அவன் பிறந்ததே அந்த வீட்டில்தான். அதன் பின் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓடி வந்து விடுவான். கறி சமைத்தாலோ எள்ளுருண்டையோ வெல்லமாவோ உருட்டினாலோ அத்தையே அவனை வரச் சொல்லி தகவல் அனுப்பி விடுவாள். வந்ததுமே முதலில் சமையலறைக்கு போய் என்ன இருக்கிறது என்று தான் பார்ப்பான். அவன் வீட்டில் எப்போதுமே எல்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். மாமா குடிப்பதில்லை, மாட்டு தரகம் உண்டு. ஆகவே வீட்டில் தானியமும் பருப்பும் கருப்பட்டியும் எப்போதும் செழிப்புத்தான். அடுப்புக்கு மேலே உத்தரம் வைத்து அதில் வைக்கப்பட்டிருக்கும் பனினார் பெட்டிகளில் உப்பு கண்டம் கறி எப்போதும் இருக்கும். அப்போதெல்லாம் வீடு இன்னும் கொஞ்சம் சின்னது. இப்போது பக்கவாட்டில் இரு சாய்ப்புகளும் முன்பக்கம் ஒரு திண்ணை அடுப்பும் சேர்ந்து பெரியதாகிவிட்டது. லட்சுமி வளர்வதைப் போல வீடும் வளர்கிறது என்று முருகேசன் நினைத்து கொண்டான். ஆனால் அவனும் அண்ணனும் வளர்ந்த பின்னாலும் அவர்கள் வீடு வளரவில்லை. வீட்டுக்குள் 4 பேர் கை கால் நீட்டி படுக்க இடமில்லை. பெரும்பாலும் அப்பா முற்றத்தில் வேப்ப மரத்தடியில் கயிற்றுக்கட்டில் போட்டு படுத்துக்கொள்வார். அண்ணன் எங்காவது பம்பு செட்டுகளில் தங்குவது வழக்கம். முருகேசனுக்கும் வெளியே படுத்துக்கொள்ள ஆசைதான். ஆனால் படுத்து எழுந்தாலே மூக்கு வீங்கி கனத்து தும்மலாக வரும். மறுநாளே தடுமன் பிடித்து ஒரு வாரம் பாடாய் படுத்தும். சாத்திய கதவு மெல்ல விரிசலிட்டது. உள்ளே லட்சுமியின் சிவப்பு தாவணி அசைவது தெரிந்தது. ஏன் அது அத்தையாக இருக்கக்கூடாதா? இல்லை, அசைவே இல்லாமல் அவள் அங்கே நின்றால் கூட, அவள் நிற்பது கண்ணுக்கே தெரியாவிட்டால் கூட அவன் மனசுக்கு தெரிந்துவிடும். அவள்தான். அவள் கையை தாழ்த்திய போது வளையல்கள் மெல்லிய ஒலியுடன் மணிக்கட்டில் விழுந்தன. முருகேசன் திண்ணையை பிடித்தபடி நின்றான். அம்மா இல்லை, அப்பா வண்டியூருக்கு வசூலுக்கு போயிருக்காங்க. ஓ என்றான் முருகேசன். மேற்கொண்டு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. திருநையில் உட்கார்றது, வந்த காலையில் ஏன் நிற்கணும்? இல்லை, சோலி கிடக்கு. ம் மைனருக்கு 1000 தொழில் இல்லை. மெல்லிய சிரிப்பு.
முருகேசன் அவளை பார்க்க முனைந்தான். அவள் கை கதவை பிடித்திருந்ததும் ஒரு காலும் மட்டும்தான் தெரிந்தது. காலில் வெள்ளி கொலுசு தெரிந்தது. அவன் பார்ப்பதைக் கண்டதும் அவள் காலை உள்ளே இழுத்து கொண்டாள். வெள்ளி கொலுசு போல புதுசா? ம், செஞ்சதில்லை, வாங்கினது. அப்பா போன பொங்கலுக்கே வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னார். இப்போதான் சோளம் போட்ட காசு வந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தார். ம். அவன் கை நகங்களை பார்த்தான். போய்விட வேண்டும், ஆனால் போகவும் முடியவில்லை. தென்னையை பிடித்தபடி நின்றான். பிடிச்சிருக்கா? என்னது? கொலுசு. நான் எங்க பார்த்தேன்? பாருங்க. அவள் மனசு படபடக்க பார்த்தான். கதவுக்கு கீழே இருட்டுக்குள் இருந்து மெல்ல அவள் நீலப்பாவாடை அசைந்து முன்னால் நீண்டது. பின்பு அதற்குள் இருந்து அவள் கால் வெளியே வந்தது. அதில் வெள்ளி கொலுசு பளபளப்பாக தோய்ந்து கிடந்தது. அவன் பார்த்து கொண்டே இருந்தான். என்ன பார்வை? இல்லை. என்ன இல்லை? ஒன்றுமில்லை. என்ன ஒன்றுமில்லை? பிடிச்சிருந்தா சொல்கிறது. பிடிக்காம இருக்குமா? வெள்ளி கொலுசு நல்லா செஞ்சிருக்கான்ல. ம். அவள் அசைய கதவு முனகியது. காலு முத்து பல்ல காட்டி சிரிக்கிற மாதிரி இருக்கு. ஐயே! இல்லை, மல்லிச்சரம் மாதிரி. ஐயோ என்று அவள் சிரித்தாள். காலு வெளியே வந்தது. எப்படி இருந்துச்சு தெரியுமா? ம், முயல் பதுங்கி வர்றது மாதிரி. அவள் உட்கார்றது என்றாள். இல்லை, உட்கார்ந்தா நல்லா இருக்காது. வீட்டில் யாரும் இல்லை. வீட்டில் தான் நாங்கள் இருக்கோம்ல. நீ மட்டும்தானே இருக்க. ஏன் நான் பத்தாதா? இல்லை, அது முறையில்லை. முறை தான் செஞ்சாச்சே, ஊருக்கே தெரிகிறாப்புல. ஐயனார் முன்னால் பூவும் போட்டாச்சு, பிறவு என்ன? இல்லை, நான் வாரேன். மாமா வந்தால் மேலகரத்தில் வசூலுக்கு திங்கக்கிழமை போகலாமான்னு அப்பா கேட்க சொன்னாருன்னு சொல்லிடு. உட்காந்துட்டு போகலாமே. இல்லை, எப்போவாச்சும் வாரது, வந்தாலும் சரியாக பார்க்கக்கூட முடியறதில்ல. நீங்கள் அங்கே நின்று பார்த்துக்கலாம், நாங்கள் எங்கே பார்க்குறோம்? எப்போ வந்தாலும் இருட்டையில் பார்த்துட்டு போகிறோம். சாமியை கூட இருட்டில் தான் பார்க்குறிய. சாமி விளக்கு கொளுத்தி காட்டுறாங்களே, விளக்கில் காட்டுனா கும்பிடுவீங்களாக்கும்? சத்தியமா என்றான் முருகேசன். அவன் குரல் நடுங்கியது. கையெடுத்து கும்பிட்டுருவேன். பொய், எப்பவும் மனசுக்குள்ளே கும்பிடுறதானே. அவள் பேச்சில்லாமல் நின்றாள். என்ன? ஒன்றுமில்லை. அவள் குரல் மிகவும் தாழ்ந்திருந்தது.
நான் வாரேன். போயிடாதீங்க. ஏன்? ஒரு நிமிஷம். அவன் அவள் உள்ளே செல்லும் ஒலியை கேட்டான். என்ன செய்கிறாள்? பின் மெல்லிய குரல், பாருங்க. கதவு மிக மெல்ல திறந்தது. உள்ளே லட்சுமி கையில் ஒரு விளக்குடன் நின்றிருந்தாள். சாமி கும்பிடும் லட்சுமி விளக்கு. அதன் சுடர் சிறிய சங்குப்பூவின் இதழ் போல அசையாமல் நின்றது. அதன் ஒளியில் அவள் கன்னங்களின் வளைவுகள், கழுத்தின் மென்மை, உதடுகளின் மெல்லிய ஈரம், காதோர மயிரின் சஞ்சலம், இமையின் படபடப்பு செம்பொன் நிறமாக தெரிந்தது. அவள் கண்களின் வெண்மையில் தீப சிவப்பு படர்ந்திருந்தது. கருவிழிகளுக்குள் இரு சிறு சுடர்கள் எரிந்து நின்றன. பிறந்து இறந்து கொண்டே இருந்தான் முருகேசன். மெல்லிய குரலில் லட்சுமி, பார்த்தாச்சா என்றாள். இல்லை. எவ்வளோ நேரம் பார்ப்பீங்க? கடைசி வரைக்கும் தான். அவள் பெருமூச்சு விட்டபோது மார்புகளும் தீபமும் அசைந்தன. சரி என்று அவள் விளக்குடன் உள்ளே சென்றாள். முருகேசன் அவள் போன பின்னரும் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். மீண்டும் கதவுக்கு அப்பால் அவளுடைய அசைவு. நான் வர்றேன் என்றான். அடிக்கடி வர்றது. இனிமே எங்கேயானாலும் ஒரு சாதாரண விளக்கே போதும். உன் முகத்தை நானே பார்த்துக்குவேன் என்றான் முருகேசன். அவள் மெல்ல சிரித்தது கேட்டது. முருகேசன் முற்றத்தில் இறங்கி அவள் பார்வை விரிந்த மண்ணில் நடந்து சென்றான். வேலியெங்கும் ஆவாரம் பூக்கள் மலர்ந்து நின்றிருந்தன. தூரத்தில் நீல மலரிதழ்கள் போல மலையடுக்குகள் விரிந்திருந்தன. அதன் மேல் ஒளிரும் வெண்ணிறமாக சூரியன் பூத்திருந்தது. நிறைவு பெற்றது.